நம்ம tamil நடிகர்களோட நிஜ தாய்மாமன்கள் யாருன்னு உங்களுக்கு தெரியுமா? இவர் இவருக்கு தாய்மாமனா அப்படின்னு ஆச்சரியப்பட போறீங்க. லிஸ்ட்ல ஃபர்ஸ்ட் பார்க்க போறது நடிகர் jai. ஜெய்யோட தாய்மாமனா யாரா இருக்கும் அப்படின்னு நீங்க நிறைய பேரை யோசிக்கலாம். அது வேற யாரும் இல்ல, பிரபல இசையமைப்பாளரான நம்ம எல்லாருக்குமே பிடிச்ச தேவா தான். தேவா ஜெய்யோட தாய்மாமன் அப்படின்னு யாருக்குமே இங்க தெரியாது. எந்த ஒரு ஃபங்க்ஷன்லயும் அவங்க ரெண்டு பேரும் அதை காமிச்சுக்கிட்டதும் கிடையாது. ஜெய்யோட அம்மாவோட அண்ணன் தான் இந்த தேவா. தேவா அவர்களோட மியூசிக் பிடிக்காதவங்க இருக்கவே முடியாது. அவரோட மியூசிக்ல ஜெய்க்கு நடிக்கணும் அப்படின்னு நீண்ட நாட்களா ஆசை இருந்துகிட்டே இருக்கு. லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது சியான் vikram. நம்ம tamil சினிமால ஒரு பெஸ்ட் actor அப்படின்னு சொல்லலாம். என்னதான் இவர் பெஸ்ட்டை கொடுத்தாலும் படங்கள் லைட்டா அடி வாங்கிட்டு இருக்கு. பட் நம்ம tamil சினிமாலேயே ஒரு படத்துக்கு அதிக அளவு ஹார்ட் ஒர்க் போடக்கூடிய மனுஷன் இவர்னு சொல்லலாம். இவரோட தாய்மாமன் யாருன்னு உங்களுக்கு ஏதாவது ஒரு கெஸ் இருக்கா? சரி, நானே சொல்றேன். இவரோட சொந்த தாய்மாமன் வேற யாரும் இல்ல, நடிகர் மற்றும் இயக்குனரான தியாகராஜன் தான். vikramோட அம்மாக்கு கூட பிறந்த அண்ணன் தான் இவரு. இவர் உங்களுக்கு தெரியும் தானே, நம்ம டாப் ஸ்டார் பிரசாந்தோட அப்பா. லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது நம்ம தளபதி vijay. தளபதி vijayக்கு ஒரு தாய்மாமன் இருக்காரா அப்படின்னு நீங்க ஆச்சரியப்படலாம். எஸ், அது வேற யாரும் இல்ல, நடிகர் sn surendar தான். இவங்க ரெண்டு பேரும் அடிக்கடி மீட் பண்ணிக்கிட்டாலும் பெருசா கண்டுக்கிறது இல்ல. ரெண்டு பேரும் அவங்களோட ரிலேஷன்ஷிப்பை எங்கேயும் பெருசா காமிச்சுக்கிட்டது கிடையாது. sn surendar நடிகர் vijayயோட அம்மாவோட அண்ணனா இருக்காரு. sn surendar நடிகர் மட்டும் இல்ல, ஒரு பிரபல பாடகரும் கூட. லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது நடிகர் சத்யன். சத்யனே இங்க நிறைய பேருக்கு தெரியாது. அவரோட சொந்த தாய்மாமன் யாருன்னு எங்களுக்கு எப்படிடா தெரியும் நீங்க நினைக்கலாம். ஆனா தாய்மாமனா உங்களுக்கு கண்டிப்பா தெரிஞ்சிருக்கும். அந்த ஆள் வேற யாரும் இல்ல, நம்ம சத்யராஜ் தான். சத்யனோட கெரியருக்கு சத்யராஜ் அதிக அளவுக்கு ஹெல்ப் பண்ணிருக்காரு. இருந்தாலும் தொடர்ந்து நிறைய படங்கள்ல இவரால கமிட் ஆக முடியல. லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது ஜிவி பிரகாஷ். லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது ஜிவி பிரகாஷ். ஜிவிக்கு சின்ன வயசுல இருந்தே மியூசிக் மேல ஒரு ஆர்வம் வரதுக்கு அவரோட தாய்மாமனும் ஒரு காரணமா இருக்கலாம். அப்பவே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் அவரோட தாய்மாமன் யாருன்னு. நம்ம ஆஸ்கர் நாயகன் AR Rahman தான். AR ரஹ்மானோட வீட்டுல தான் ஜிவி பிரகாஷ் நிறைய நாட்களை கழிச்சிருக்காரு. சின்ன வயசுலலாம் நான் AR Rahman uncle வீட்டுல தான் இருப்பேன் அப்படின்னு ஜிவியே நிறைய இன்டர்வியூல சொல்லியிருக்காரு. சோ இந்த விஷயம் நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்க வாய்ப்பு இருக்கு. லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது அல்லு அர்ஜுன். என்னதான் ஒரு தெலுங்கு ஆக்டரா இருந்தாலும் புஷ்பா அப்படின்ற ஒரே ஒரு படத்தை வச்சு மொத்த tamil ஆடியன்ஸை இவர் பிடிச்சிட்டாரு. பட் அதுக்கு முன்னாடியே இவர் பயங்கரமா டான்ஸ் ஆடுவார் அப்படின்னு நம்ம தமிழ்நாட்டிலேயே நிறைய கேர்ள் ஃபேன் பேஸ் இவருக்கு உண்டு. இவரோட தாய்மாமன் வேற யாரும் இல்ல, சிரஞ்சீவி மற்றும் பவன் கல்யாண் தான். இவங்க ரெண்டு பேரும் அல்லு அர்ஜுனுக்கு தாய்மாமனா இருக்கிறதுனாலயே ஆரம்ப காலகட்டத்துல, அதாவது அல்லு அர்ஜுன் சினிமாக்குள்ள வந்த டைம்ல எல்லாம் அல்லு அர்ஜுனுக்கு நிறைய ஹெல்ப் அசால்ட்டா கிடைச்சிச்சு. அவர் நிறைய படங்கள்ல சொதப்பி வச்சிருந்தாலும் அடுத்தடுத்த வாய்ப்புகள் சிரஞ்சீவி மூலமா அல்லு அர்ஜுனுக்கு கிடைச்சிச்சு. நடிகர் அல்லு அர்ஜுனுக்கும் நடிகர் ராம் சரணுக்கும் ஒரு கனெக்ஷன் இருக்குன்னு சொன்னா உங்களால நம்ப முடியுமா? ராம் சரணோட சொந்த தாய்மாமன் யார் அப்படின்னா அல்லு அர்ஜுனோட அப்பாவான அல்லு அரவிந்த் தான். இந்த அல்லு அர்ஜுன், ராம் சரண் இவங்க எல்லாருமே ஆல்ரெடி மிகப்பெரிய cinema பேக்ரவுண்ட் கொண்டவங்க. லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது நடிகர் நாக சைத்தன்யா. அதாங்க நம்ம சமந்தாவோட எக்ஸ் ஹஸ்பண்ட். இவரோட தாய்மாமா யார் தெரியுமா? தெலுங்குல ஒரு அதிரடி ஆக்டரா இருக்கக்கூடிய வெங்கடேஷ் தான். இந்த வீடியோக்கு நான் கண்டென்ட் எடுக்கும்போது தான் எனக்கு ஒரு விஷயம் புரிஞ்சிச்சு. தெலுங்குல மேக்சிமம் ஆக்டர்ஸும் ஆக்ட்ரஸும் வந்து ஒரே ஃபேமிலிக்குள்ள தான் வராங்க. அதாவது இந்த மாதிரி தாய் மாமன், சித்தப்பா, பெரியப்பா, இல்ல அண்ணன் தம்பி அப்படின்னு எல்லாருமே ஏதோ ஒரு விதத்துல ஒரு ரிலேட்டிவா தான் இருக்காங்க. இப்ப நம்ம தமிழ் சினிமால முன்னணி நடிகர்களா இருக்கக்கூடிய vijay, ajith, kamal, rajini இவங்க யாருக்குமே எந்த ஒரு ரத்த சொந்தமும் கிடையாது. ஆனா தெலுங்குல நிறைய பேர் ரத்த சொந்தத்தோட மிகப்பெரிய ஆக்டர்ஸா அப்படியே வளர்ந்து வந்துட்டு இருக்காங்க. இது ஒரு விதத்துல நெப்போட்டிசமா இருந்தாலும் வாய்ப்பு கிடைக்கிறதுக்கு வேணா யாராச்சும் ஒரு உதவி மூலமா உள்ள வரலாம். ஆனா தொடர்ந்து சர்வே பண்ணணும் அப்படின்னா நமக்கு தனியா டேலண்ட் இருக்கணும். பட் இங்க நிறைய பேருக்கு வாய்ப்பு கிடைக்கிறதே மிகப்பெரிய கனவா தான் இருக்கு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதோட நான் இந்த வீடியோ முடிச்சுக்கிறேன். இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோல நம்ம சந்திக்கலாம். Stay tuned.